சில சமயங்களில் ஒரு சின்ன நிகழ்வு, ஒரு சாதாரண விஷயம் கூட நம்முடைய முழு வாழ்க்கையும் தலைகீழாக மாற்றி போட்டுரும். அது ஒரு முடிவு, ஒரு சந்திப்பு, ஏன் ஒரு கப் டீ கூட இருக்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஒரு கோடீஸ்வரரின் கதை. உலகமே வியந்து பார்க்கும் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிய ஒரு பெண்மணியோட கதை. அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு ஸ்பூன் சாஸ் எப்படி ஒரு திருப்பு முனையா அமைந்தது, எப்படி அவங்களை வறுமையிலிருந்து கோடீஸ்வரர் ஆக்கியதுன்னு பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த கதைக்கு சொந்தக்காரி சைனாவை சேர்ந்த தாவோ ஹுவாபி. 1947 சைனாவில் ஒரு மிக ஏழ்மையான கிராமத்தில் பிறந்தவங்க. அவங்களுக்கு பள்ளிக்கூடம் போகிற வாய்ப்பு கூட கிடைக்கல. எழுத படிக்க தெரியாதவங்க. இதெல்லாம் அவங்களுடைய ஆரம்பகால வாழ்க்கை. சின்ன வயசுலேயே திருமணம், 2 குழந்தைகள், கணவர் எதிர்பாராத விதமாக காலமானது, இதெல்லாம் சேர்ந்து அவரோட வாழ்க்கையே ஒரு பெரிய கேள்விக்குறியாச்சு. அந்த காலத்துல கணவரை இழந்த ஒரு பெண் 2 குழந்தைங்களோட தனித்தனியா வாழ வேண்டிய சூழ்நிலை. அன்றாட உணவுக்கே போராட வேண்டியிருந்தது. சும்மா ஒரு நாளைக்கு ஒருவேளை சோறு கிடைச்சாலே பெரிய விஷயம். அப்படி ஒரு சூழல்ல தனது குடும்பத்தை காப்பாற்ற ஒரு நூடுல்ஸ் கடை ஆரம்பிச்சாங்க. அந்த கடையில் அவங்க கையாலேயே செஞ்ச ஒரு காரசாரமான சில்லி சாஸ் தான் சிறப்பு. இந்த சாஸை சாப்பிடவே நிறைய பேர் வருவாங்களாம். ஏன் நிறைய ஏழை மாணவர்களுக்கு ஃப்ரீயாகவே நூடுல்ஸும் சாஸும் கொடுப்பாங்களாம். அவங்களுக்கு ஓல்டு மதர், காட் மதர் அப்படின்ட்டு ஒரு செல்ல பேர் கூட இருந்துச்சு. அவங்க சாஸ் அவ்வளோ பிரபலம். தினமும் நூடுல்ஸ் கடைக்கு வந்து சாப்பிட்றவங்க சாப்பிட்டு முடிச்சதும் நூடுல்ஸ் பற்றி பேசாமல் அந்த சாஸ் இருக்கே அது ரொம்ப நல்லா இருக்கு, தனியாக கொடுப்பீங்களா அப்படின்ட்டு கேட்பாங்களாம். ஒரு நாள் ஒரு கஸ்டமர், எனக்கு நூடுல்ஸ் வேணாம், வெறும் சாஸ் மட்டும் கொடுங்க, வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு கேட்டார். இது தாவா ஹூபிக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். நிறைய பேர் அவங்க கடைக்கு நூடுல்ஸ்க்காக வரல, அவங்களுடைய தனித்துவமான சில்லி சாஸ்க்காக தான் வர்றாங்கன்னு அவங்க உணர்ந்த அந்த கணம் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. ஒரு ஸ்பூன் சாஸ் நூடுல்ஸ் கூட ஒரு துணை பொருளாக இருந்து இந்த சாஸ் இப்போ தனி அடையாளமாக மாறுச்சு. யோசிச்சு பாருங்க, நாம் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், அதில் நாம் நினச்ச ஒரு பொருள் நல்லா போகுது, ஆனால் கஸ்டமர்கள் வேற ஒரு துணை பொருளை தேடி வர்றாங்கன்னா அந்த துணை பொருளில் தான் பெரிய வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். தாவோ ஹுவாபி இதை சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. நூடுல்ஸ் கடையை முழுசா மூடிட்டு தனது முழு கவனத்தையும் இந்த சில்லி சாஸ் தயாரிப்பிலேயே செலுத்த ஆரம்பிச்சாங்க. இது ஒரு சாதாரண முடிவு கிடையாது. நிச்சயமில்லாத ஒரு எதிர்காலத்தை நோக்கி தைரியமா எடுத்த ஒரு துணிச்சலான படி. 1996 தன்னுடைய முதல் சாஸ் தயாரிப்பு ஆலையை Lao Gan Ma special flavour food stuffs company அப்படின்ட்டு தொடங்கினாங்க. ஆரம்பத்தில் அவங்க கிட்ட பெரிய முதலீடு கிடையாது. தன்னோட கைகளால பாரம்பரிய முறையில சாஸ் தயாரிச்சாங்க. தனது முதல் தயாரிப்புகளை விநியோகிக்க என்ன செஞ்சாங்க தெரியுமா? நெடுஞ்சாலை ஓரத்துல காத்திருந்து லாரி ஓட்டுநர்களுக்கு இலவசமாக சாம்பிள்கள் கொடுப்பாங்க. அவர்களுடைய சாஸை சாப்பிட்டு பார்த்துவிட்டு அடுத்த நகரங்களுக்கு கொண்டு போய் சொல்லுங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. இது ஒரு சூப்பரான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி.
ஓட்டுநர்கள் மத்தியில இந்த சாஸ் ரொம்ப பிரபலமாச்சு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த சாஸின் சுவை பரவ ஆரம்பிச்சது. வாய்மொழி விளம்பரம் தான் அவர்களுடைய மிகப்பெரிய பலம். ஆனா இந்த வெற்றி அவ்வளவு சுலபமா வரல. போலியான தயாரிப்புகள், பிராண்ட் திருட்டுகள் என பல சவால்களை சந்தித்தாங்க. எழுத படிக்க தெரியாத ஒரு பெண்மணியா இருந்தாலும் சட்ட ரீதியாகவும் வணிக ரீதியாகவும் இந்த சவால்களை துணிச்சலோடு எதிர்கொண்டாங்க. தாவோ ஹுவாபியின் விடாமுயற்சி, தரம், நேர்மை இது மூணும் சேர்ந்து லாவோ காவான்மாவை ஒரு சாதாரண சாஸ்ல இருந்து உலகளாவிய பிரம்மாண்டமா மாத்துச்சு. அவங்க நிறுவனம் பில்லியன் டாலர் மதிப்பிலான சாம்ராஜ்யமா வளர்ந்துச்சு. இன்னைக்கு Lao Gan Ma சீனாவில் மட்டுமல்ல, உலகத்துல பல நாடுகளிலும் சூப்பர் மார்க்கெட்டுகளில் அலமாரிகளில் கம்பீரமா நிக்குது. வெளிநாட்டுல படிக்கிற சீன மாணவர்களுக்கும் சீன கலாச்சாரத்தை விரும்புகிறவர்களுக்கும் இது ஒரு அத்தியாவசிய பொருளா மாறிடுச்சு. தாவோ ஹுவாபி ஒரு பள்ளிக்கூடம் கூட போகாத ஒரு பெண்மணி இன்னைக்கு ஒரு கோடீஸ்வரர், பல நூறு மில்லியன் டாலர்களுக்கு சொந்தக்காரர். அது மட்டும் இல்லாம லட்சக்கணக்கான மக்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்த ஒரு தொழில் முனைவோராகவும் திகழ்கிறார். ஒரு ஸ்பூன் சாஸ், ஒரு கப் டீ, ஒரு சின்ன ஐடியா, இது எதுவா வேணாலும் இருக்கலாம். நம்ம சுத்தி இருக்கிற சாதாரண விஷயங்கள்ல கூட பெரிய வாய்ப்புகள் மறைஞ்சிருக்கும். அதை கவனிக்கணும், அதை பயன்படுத்தணும். எந்த ஒரு வெற்றிக்கு பின்னாடியும் கடின உழைப்பும் தரமான தயாரிப்பும் அவசியம். அவங்க சாஸ் தரமா இருந்ததால தான் மக்கள் தேடி வந்தாங்க. அவங்க வாழ்க்கையில பல சவால்களை சந்திச்சாங்க. ஆனா எதையும் பார்த்து பயப்படாம துணிச்சலோட எதிர்கொண்டாங்க. நூடுல்ஸ் கடைக்கு வர்றவங்க சாஸை விரும்புறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. மக்கள் என்ன விரும்புறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டா வெற்றி நிச்சயம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தாவோ ஹுவாபியின் இந்த ஊக்கமளிக்கும் கதை நமக்கு ஒரு பெரிய பாடம். நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய திறமைகளிலும் சின்ன சின்ன முயற்சிகளிலும் பெரிய வெற்றிகள் ஒளிஞ்சிருக்கும். அதை தேடணும், நம்பணும், விடாமுயற்சியோட செயல்படணும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி வேற எந்த கோடீஸ்வரரின் கதையை தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு இன்ஸ்பிரேஷனல் கதையோடு சந்திப்போம். நன்றி.